ஒரு சிற்பி அந்த நாட்டுல உள்ள சிற்பிகள்லயே தலை சிறந்தவரா இருந்தார். அவர்கிட்ட அந்த நாட்டோட அரசர், உங்களுக்கு 99 வயசு ஆகுது, இந்த வயசுலயும் நாட்டோட சிறந்த சிற்பியா இருக்க காரணம் என்ன? இந்த திறமை உங்களுக்கு பிறவியிலேயே இருந்துச்சா, இல்ல ஏதாவது சில நுணுக்கமான யுக்திகளை பயன்படுத்தி சிறப்பான சிற்பிங்கிற வெற்றியை அடைஞ்சிங்களான்னு கேட்டார். அதை கேட்ட சிற்பி அமைதியா, என்னோட வெற்றிக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான், ரொம்ப கவனமா என்னோட வேலையை செய்யறதுதான். நான் 15 வயசுல இருந்து இந்த கலையை பழக ஆரம்பிச்சேன். ஒரு சிலையை உருவாக்கும் போது என்னோட கவனம் முழுவதும் கல் மேலையும் உளி மேலையும் மட்டும்தான் இருக்கும். இது எனக்கு பிடிச்ச வேலைங்கிறதுனால என்னால மகிழ்ச்சியாவும் சுலபமாவும் செய்ய முடியுது. அதனால எனக்கு கவனச்சிதறல் வராது, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன். சிலையை உருவாக்குறது மட்டுமே என்னோட நோக்கமா இருக்கும். அதனாலதான் நான் இதுல தலை சிறந்தவனா இருக்கிறேன்னு சொன்னாரு. உங்க வாழ்க்கையில நீங்களும் சிறந்து விளங்கணும்னா சின்ன வயசுலயே உங்களுக்கு எது பிடிக்குங்கிற தகுந்த துறையை தேர்ந்தெடுத்துருங்க. அந்த துறையில வெற்றி பெறுறதுக்காக ஒவ்வொரு நாளும் நேரம் ஒதுக்குங்க. எந்த ஒரு வேலையும் ஈடுபாட்டோட கவனமா செய்யும் போது கண்டிப்பா உங்களால வெற்றி அடைய முடியும்.